Hi friends, welcome back to KarthickaiTV. நம்ம இப்போ என்ன video பார்க்க போறோம்னா, நம்ம ஊரோட 5ஆம் வார தீமிதி திருவிழா பார்க்க போகிறோம். ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் தீமிதி திருவிழா பார்க்க போகிறோம். இது குரோம்பேட்டை லக்ஷ்மிபுரத்தில் இருக்குது. வருஷம் வருஷம் இங்கே தீமிதி திருவிழா நடக்கும். மாலை 6 மணிக்கு இங்கே தீமிதி திருவிழா நடக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு எதிர்க்கே தான் அம்மன் கோவிலும் இருக்குது. கோவில் அந்த ரோட்ல தான் ஃபஸ்ட்டு மண்ணை போட்டு நல்லா மேடை போட்டிருக்காங்க பாருங்க. தீமிதிக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அம்மா வந்து கோலம்லாம் போட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கங்கை திரட்டிட்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு சாமி வச்சு கன்னிமார் சாமிகளை வச்சு கங்கை திரட்டிட்டு வந்துட்டு இங்கே பூஜை போடுவாங்க. ஃபஸ்ட்டு பூஜை போட்டுட்டு அந்த தீ மேடையை 3 முறை சுற்றிட்டு வருவாங்க. சுற்றி வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம்லாம் சுற்றி உடச்சிட்டு அதுக்கப்புறமா அம்மா வந்து கற்பூரம் தீபம் வச்சு அந்த அம்மா வந்து நீட்டாக ஃபுல்லாக ஏற்றிட்டு வந்துட்டு தீ மேடையிலையும் நெருப்பு வச்சுருவாங்க. பாருங்க, தீ வச்சுருக்காங்க, நல்லா கொழுந்துவிட்டு எரியுது. நம்ம வேண்டிட்டு இங்கே விறகு வாங்கி வைக்கிறவங்க வைக்கலாம். 3 நாள் விரதம் இருந்து காப்பு கட்டிட்டு தீ மிதிக்கிறவங்க இருக்காங்க. ஒரே நாளில் காப்பு கட்டிட்டு தீ மிதிக்கிறவங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேண்டுதல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நான் இதோட ஃபுல் வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you. இந்த 2 சைடும் பாருங்கள், பொதுமக்கள் நிற்கிறதுக்காக கட்டி விட்டுருக்காங்க. நைட் ரொம்ப சும்மா சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும் நம்மளோட தீமிதி திருவிழா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட video நான் ஷேர் பண்ணுறதுல நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாழ்க வளமுடன்.